வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை நிகழ்நேர தகவலை பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது வங்கக்கடலில் நீடித்து வரும் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து, அதாவது ஆந்திரா மற்றும் ஒரிசாவை நோக்கி மழை கொடுத்து கொண்டு இருக்கிறது தற்போது நிகழ்வுப்படி. இது மேலும் இன்று நாளை அதாவது யூட்டன் போட்டு தமிழகத்தை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக தமிழகத்தை நோக்கி தான் நகரும், அது எதிர்பார்ப்பில் இல்லை. இந்த நிகழ்வானது தமிழகத்தை நோக்கி நகரும் பட்சத்தில் வரும் அடுத்த வாரம் புதன் வியாழக்கிழமை வாக்கில் தமிழகத்தை வடகடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும் என்று கேட்டிங்கன்னா, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது தற்போது வலுவான நிகழ்வாக இருக்கிறது. இது நகர்ந்து தமிழகத்தை நோக்கி நகரும் போது வலு குறைந்த நிகழ்வாக தான் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது காற்றழுத்த தாழ்வு, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் வரும். இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறகு மழை எதிர்பார்க்கலாம். அதாவது டெல்டா முதல் வடகடலோரம் வரைக்கும் ஒரு அதீத மழை எதிர்பார்க்க வேண்டாம். லேசான மிதமான மழை, ஒரு சில கனமழை, ஓரிரு இடங்களில் ஒரு மிக கனமழை பதிவாகலாம். தற்போதைய நிலவரப்படி அப்போது என்ன நடக்கிறது என்று பார்த்து கொள்ளலாம். இந்த நிகழ்வு வடக்கே சென்று மீண்டும் தமிழகத்தை நோக்கி திரும்பும்போது வலுக்குறைந்த நிகழ்வு வரும் என்பதால் மழை இருக்கும். கனமழையாக இருக்கும் என்று கேட்டிங்கன்னா பார்க்கலாம். தற்போதைக்கு கனமழையாக பெய்யும் என்பதை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிகழ்வே வானிலையே ஒரு குழப்பமான வானிலை தான். ஏன்னு கேட்டால் இந்த நிகழ்வு உருவாகி ஒரு வாரம் ஒரு வாரம் ஆயிடுச்சு. இது தமிழகத்தை நோக்கி கரை கடந்திருந்தால் எப்போவே அந்த சிஸ்டமானது கரை கடந்து சென்றிருக்கும். இது வடக்கே ஒரிசா, மியான்மர், வங்கதேசத்தை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது வடக்கே சென்று மீண்டும் தமிழகத்தை நோக்கி திரும்பும் என்பதால் வலுவான நிகழ்வாக வராமல் வலு குறைந்த நிகழ்வாக தான் வரப்போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா தற்போது பனிப்பொழிவின் தீவிரமானது அதிகரித்துள்ளது. இனி வரும், அதாவது டிசம்பர் மாதம் லாஸ்ட் ஆயிடுச்சு. தற்போது ஜனவரி முதல் வாரத்திலே வடகிழக்கு பருவமழையின் தீவிரமானது குறைய தொடங்கும். ஒரு ஜனவரி ஏழாம் தேதி எட்டாம் தேதி பொங்கலுக்கு முன்னாடியே வடகிழக்கு பருவமழை முடிந்துவிடும் என்பதால் தற்போது வலு குறைந்த நிகழ்வாகத்தான் மாறிவிடும். ஏன்னா தற்போ இப்போதைக்கு வலு குறைந்த நிகழ்வாக வந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய சிஸ்டமானது மேலும் வலுப்பெறாது. வலுப்பெறாமல் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர பகுதிக்கு மேல் போகாத புயலுக்குள்ள வாய்ப்பு மிக குறைவு. தாழ்வு மண்டலமாகவே மாற வாய் மாற வாய்ப்பு இல்லை.
இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய சிஸ்டமானது இலங்கைக்கு கீழே குமரிக்கடல் மாலத்தீவு வழியாக ஒரு சிஸ்டமானது நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி வாக்கில் அப்போது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே மழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் ஒரு நல்ல மழை ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டத்தில், உள் மாவட்டங்களில் லேசான மழை இருக்கலாம். இது தமிழகத்தில் நெருங்கி வருகிறதா இல்லை அப்பாலே செல்கிறதா என்று அப்போது பார்க்கலாம். ஆனால் சிஸ்டமானது இருக்கிறது. இன்னும் மேலும் இரண்டு சிஸ்டங்கள் இருக்கிறது. வலு குறைந்த சிஸ்டமாகத்தான் வரும்போல் தெரிகிறது. வலு குறைந்த நிகழ்வாக இருந்தாலும் மழை கொடுக்கும். ஒரு கடலோர மாவட்டத்தில் ஆங்காங்கே ஒரு நல்ல மழை கொடுத்து விட்டு செல்லும். இன்னொரு பத்து நாட்களில் வடகிழக்கு பருவமழையானது படிப்படியாக குறைய தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மழை இருக்கும். டிசம்பர் அதாவது ஜனவரி மாதம் ஒரு ஒரு வாரத்துக்கு மழை இருக்கலாம். பத்து நாள் வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய மழையாக இருக்காது. சாரல் தூறல், மிதமான மழை, ஒரு சில கனமழை அந்த அளவுக்கு தான் இருக்கும் போல் தெரிகிறது தற்போது நிகழ்வுபடி. இருந்தாலும் மாற்றங்கள், அதான் வானிலை என்பது மாற்றத்துக்குரியதுதான். திடீரென மாறலாம். எந்த ஒரு நிகழ்வானதும் வலுப்பெறலாம். இது நம்ம எங்கே செல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தமிழகத்தை நோக்கி வருகிறது. வானிலை பெறும் மாற்றங்களே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் உருவாகும் நிகழ்வானது தொடர்ந்து தமிழ்நாட்டை நோக்கி நகரும் பட்சத்தில் மழையானது இருக்கும். இந்த நிகழ்வை பார்த்தாலே தெரியும். அதாவது புது வருஷம் நியூ இயர் டயத்தில் ஒரு நிகழ்வானது வருகிறது. இந்த நிகழ்வானது இலங்கைக்கு கீழே அரபி மாலத்தீவு நோக்கி நகரும் என்பதால் தென் மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை கிடைக்கலாம். இந்த காற்றானது தென் மாவட்டத்தின் வழியில் செல்லும் என்பதால், அதாவது புது வருஷம் டயத்தில் டெல்டா முதல் தென் மாவட்டங்கள் வரை ஒரு நல்ல மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது அப்போ பார்க்கலாம் வேறு எதுவும் மாற்றங்கள் இருக்கிறதா என்று. தற்போது வரை மாற்றங்கள் பொறுத்த வரைக்கும் நிகழ்வானது இலங்கை கீழே செல்வதனால் ஈரப்பதமான காற்று தென் தமிழ்நாடு வழியே இருப்பதனால் தென் தமிழ்நாட்டிற்கு அப்போது மழை இருக்கிறது. வேறு எதுவும் நிகழ்வுகள் உருவாகிறதா என்று பார்க்கலாம். வேறு எதுவும் நிகழ்வுகள் தற்போதைக்கு தமிழகத்தை நோக்கி இல்லை. இருந்தாலும் தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கலாம். இன்றும் நாளையும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எதிர்பார்க்கலாம். நேற்று பல இடங்களில் மழை பெய்திருந்தாலும் ஒரு சில இடங்களில் கனமழை மழை கனமழையாக இருந்திருக்கும். சாரல் தூறல் மிதமான மழையாக ஒரு சில இடங்களில் இருந்திருக்கலாம். தற்போது வந்து நிகழ்வானது மழையை வடக்கே கொடுத்து கொண்டிருந்தாலும் ஒரு இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் மீண்டும் வடகடலோர மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் அந்த நிகழ்வு வரப்போ வரக்கூடியது. பார்க்கலாம். மாலை அறிக்கையில் ஒரு விரிவான தகவலையோ வேறு எதுவும் மாற்றங்கள் இருந்தால் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.